தம்பி முருகா, நல்லா இருக்கியாப்பா?
அண்ணா கருப்பையானே, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் தம்பி. என்ன ஆளே பார்க்க முடியலையே.
என்ன நான் வந்து ஒரு வாரம் ஆச்சு ஆளே பார்க்க முடியல. போன வாரம் அத்தாச்சியை கூட சந்தையில பார்த்தல.
பார்த்தேன், அத்தாச்சியை பார்த்து சொல்லியிருக்க, என்னைய பார்த்து சொல்லலை. என்னப்பா நீ?
சரி, என்ன எப்படி இருக்கீங்க? என்ன?
நல்லா இருக்கேன் தம்பி. இப்போ அண்ணனுக்கு காலையிலேருந்து ஒரே பசி, ஏதாவது கடையில் வாங்கி கொடுத்து சாப்பிட்டுக்கிட்டே பேசுவோம் வா.
ஆ சரி, ஆ சரி. உனக்கு ஒரு வாரம் வாங்கி கொடுத்தா கடையே காலி பண்ணிவிடுவேன்.
அட வாப்பா, எப்போ பார்த்தாலும் தமாஷ் தான் உன்னையோட.
சரி வா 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 வா.
ஐயோ ஐயோ வா.
பெருமாளண்ணே இருக்கும்போது நமக்கு என்ன கவலை?
ஆமா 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 ஆமா, அல்லாத கடையில் காலையிலேருந்து காப்பி ஆத்திக்கிட்டு இருக்காரு.
பெருமாளண்ணே வணக்கம்,
வணக்கம்ண்ணே.
வணக்கம் வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன்.
சாப்பிட என்ன இருக்கு?
அண்ணா வடை இருக்கு, போண்டா இருக்கு, பஜ்ஜி இருக்கு, சூடா நல்லா சாப்பிட்டா இருக்கு, சாப்பிட்டு பாருப்பா.
எல்லாம் இருக்கு.
சாப்பிட்டா இருக்குமா? சாப்பிட்டா எப்படின்னே இருக்கும்.
சாப்பிட்டா எப்படி இருக்கேன்? சாப்பிட்டா எப்படி இருக்கேன்?
பைத்தியம் மாதிரி பேசாத நீ. சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
சாப்பிட்டாதான் தம்பி இருக்கு, சாப்பிட்டு பாட்டு சொல்லுங்க.
சாப்பிட்டா எப்படின்னே இருக்கும். என்னன்னே இப்படி பேசுறாப்புல?
ஐயோ ஏயா வள வளன்னு பேசுறீங்க? பசிக்கிற இடத்த எனக்கு எடுத்து கொடுங்க சாப்பிட.
என்னன்னே
பந்தயம் கட்டிக்கிறோமா?
கட்டிக்குவான்.
வடை சாப்பிட்டா இல்லைனா நீ சாப்பிட்ட வடைக்கு காசே கொடுக்க வேணாம். அப்படி சாப்பிட்டா இருந்துச்சுன்னா மொத்த வடையும் காசு வச்சுட்டு போயிடணும்.
ஏ சரி, டேய் எடுத்து சாப்பிடு, எடுத்து சாப்பிடு அண்ணே, எடுத்து சாப்பிடுண்ணே, எடுத்து சாப்பிடு.
சாப்பிடு. இது என்ன எருவு ரொட்டி மாட்டில் இருக்கு?
ஏய் கூழாங்கல் மாதிரி இருக்காப்பா.
ஐயோ அப்பா,
ஏய் ஏதாவது சொல்லணுன்றதா சொல்லாதீங்கடா.
தண்ணி ஊத்திக்க, ஊத்திக்க ஊத்திக்க, சாப்பிடு சாப்பிடு.
நான் ஊத்திக்கிறேன் ஊத்திக்கிறேன் ஊத்திக்கிறேன். ஐயோ
நீ குடி. ஏய் சாம்பாரை ஊத்தி, சாம்பாரை ஊத்தி ரெண்டு ரெண்டா முழுங்குனே.
நல்லா ஊத்திட்டு ரெண்டு ரெண்டாவா? ரெண்டு ரெண்டா வேறையா?
ஏனே ரெண்டு ரெண்டா முழுங்கு.
என்னையா எருவு ரொட்டி மாதிரி இருக்கு, இதை பிடிச்சி ரெண்டு ரெண்டா உருவ சொல்றாங்க.
என்னடா கல் இருக்கு மண் இருக்குன்னு கடைசியில தட்டை காலி வந்துட்டீங்க.
நான் தான் அப்பயே சொன்னேன்லண்ணே சாப்பிட்டா இருக்காதுன்னு.
டேய் நான் வடை சாப்பிட்டா மெதுவா இருக்குன்னு சொன்னேன்டா.
அதெல்லாம் எனக்கு தெரியாப்பா, நாங்க ஜெயிச்சுட்டா.
டேய் தம்பி,
என்னண்ணே?
அடப்பாவீங்களா,
இத்தனை வடை சாப்பிட்டு வயிறு நிறையலடா அண்ணா, இன்னும் பசிக்க தாண்டா செய்யுது.
ஆ ஆமா, உன் தொத்திக்கு 4000 வடதுனால உனக்கு ரெப்ப முடியாது. வா, நான் அந்த கடையில வாங்கி தரேன்.
ஐயோ சரி போலாம் போலாம் போலாம்.
வா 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 வா.
முருகன் இருக்க வரையும் நம்ம எத்தனை கடைக்கு வேணாலும் போலாம்.
இவங்க முட்டாப்பழா நான் முட்டாப்பழான்னு தெரியலையே. இனிமேல் இவங்க ஊர்ல கடை போட்டு பிழைக்க முடியாதா சாமி.
தம்பி சாப்பிட என்ன இருக்கு?
ஆனே தோசை மட்டும் தானே இருக்கு.
தோசையா? சரி, ஒரு பொடி தோசை ஒன்று போடு.
பொடி தோசையா?
ஆ அப்படின்னாவா?
அப்படின்னா
பொடி தோசைன்னா என்னன்னே தெரியாதா?
கேள்விப்பட்டது இல்லண்ணே.
கேள்விப்பட்டது இல்லையா? பொடி தோசை தெரியாம ஒரு மாஸ்டராடா. ஆனா உன்னை சொல்லி குத்தம்லடா, உன் ஓனர் இருக்கான் பாரு, அவனை சொல்லணும்டா.
அண்ணே பொடி தோசை என்ன வேணும்?
ஆமா சரி, வேமா போடியா, பசிக்குது.
உட்காருங்கண்ணே வரோம்.
மாஸ்டர் வச்சிருக்காங்க வேற மாஸ்டர்.
பெருசு பொடி கொடு.
எதுக்குடா பொடி?
கொடு பெருசு தரேன்.
சரிந்தா தம்பி கொஞ்சம் வேமாப்பா, பசிக்குது.
இந்த ஆச்சுண்ணே ஆச்சுண்ணே.
முத்தலை வேற போன் பண்றோம்னு சொன்னேன், என்ன போனீங்கன்னா ஒன்னுங்கன்னா போனு சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு. என்ன கிறுக்குப்ப எப்படி பண்றாங்க? எப்படி இவங்கெல்லாம் ஆளோட தேர்ந்து வெள்ளங்குன மாதிரிதான்.
அண்ணா இந்தாண்ணே,
வைப்பா வைப்பா வைப்பா. சட்னி சாம்பார் குடியா.
இந்த தரேன்.
ம் சரி. ஹச் ஹச். டேய், தோசையில என்ன தரா கலந்த?
நீங்க தானே பொடி தோசை கேட்டீங்க.
என்ன பொடியா கலந்த? தும்மலா வருதேடா.
மூக்கு பொடிண்ணே.
மூக்கு பொடியா? டேய், நான் எந்த பொடி தோசை போட சொன்னேன், நீ எந்த பொடி தோசைடா போட்டு வச்சிருக்க?
ஓ, அந்த பொடி தோசையா? என்ன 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 10 நிமிஷத்துல
வசிச்சு தொலையுதுடா, வேமாடா.
எனக்கு இப்பதானே ஞாபகம் வருது.
ஐயோ, எத்தனையோ ஹோட்டல் இருந்துச்சு, இங்க வந்தேன் பாரு. என்ன சொல்லணும்,
கோபப்படாங்க கோபப்படாங்க.
காசு கொடுத்தான்றா திங்கிறேன், ஓசில திங்கிறேன், ஏன்டா அநியாயம் பண்றீங்க?
இங்க யாரும் அன்னதானம் போடலண்ணே. இந்தாண்ணே,
டேய் என்னடா இது?
நீ தானே கேட்டீங்க பொடி தோசை.
டேய் என்ன பைத்தியக்காரன் நினைச்சிட்டியா நீ?
அண்ணா, நீங்க தான் பொடி தோசை கேட்டியா, பொடி பொடியா ஊத்திட்டு வந்தேன்.
டேய், இந்த தோசை சாப்பிட்டா செத்துருவேன்டானா. ஏன்டா அப்படி அட்டூழியம் பண்றீங்க? உன் கடையில சாப்பிட வந்ததுக்கு பேசாம செத்து தொலைஞ்சிருக்கலாம்டா.
வந்தேன் சிக்கன் குழம்பு.
டேய், சிக்கன் குழம்பு எதுக்குடா ஊத்துனப்ப?
நீ தானே சாவுன்னு சொன்ன, சீக்கிரம் செத்தலாண்ணே.
என்னையாவாடா சாக சொன்ன?
5 வருஷத்துல நீங்க வேணா என்னை மறக்கலாம்டா, நான் மறக்க மாட்டேன். மறக்கிற மாதிரியாடா பண்ணீங்க? டீ கடையை விட்டு பின்னாடி கதவுல ஓட விட்டீங்க. தாண்டா பழிக்கு பழி.